mannar நகரசபை தொடர்ச்சியாக வருமானத்தை மட்டுமே மையமாக கொண்டு இயங்குவதுடன் நகரத்தை சுத்தப்படுத்துவதோ நகரத்தின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவது தொடர்பிலோ அல்லது நகரசபைக்குட்பட்ட பின்தங்கிய கிராமங்களுக்கு வீதிகளை அமைப்பதிலோ அக்கறை செலுத்துவதில்லை என்பது நகரசபையின் அண்மைக்கால செயற்பாடுகளில் தெரிய வந்துள்ளதாக பொதுமக்கள் விசனம் தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக மன்னார் நகரசபைக்குட்பட்ட பல இடங்களில் உரிய விதமாக குப்பைகள் அகற்றப்படாமல் வீதிகளில் கொட்டப்பட்டுள்ளதாகவும் வீதிகளில் கொட்டப்பட்ட குப்பைகள் நகரசபையினால் அள்ளப்படாமையினால் சிலர் வேறு வழியின்றி முறையற்ற விதமாக குப்பைகளை எரிப்பதாகவும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். மறுபுறம் பல கிராமங்களில் வீதிகள் இல்லை எனவும் பல கிராமங்களில் நகரசபையால் சிறிது காலத்திற்கு முன் அமைக்கப்பட்ட வீதிகள் காணாமல் போயுள்ளதாகவும் மறுபக்கம் பாழடைந்த நிலையில் மன்னார் மீள்சந்தை கட்டிடம் பராமரிப்பின்றி மன்னார் பேருந்து நிலையம் காணப்படுவதாகவும் நகரசபையினால் இது தொடர்பில் எந்த ஒரு நடவடிக்கையும் சீராக இடம்பெறுவதில்லை என மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஆனால் மன்னார் நகரசபையோ இவற்றில் கவனம் செலுத்தாமல் நகரசபைக்கு சொந்தமான காணிகளில் கடைத்தொகுதிகளை அமைத்து அவற்றை விற்று பணம் சம்பாதிப்பதிலேயே குறியாக உள்ளதாகவும் முன்னதாகவே மன்னார் நகரசபையினால் விற்பனை செய்யப்பட்ட கடைத்தொகுதிகள் தொடர்பில் பல ஊழல் குற்றச்சாட்டுகள் காணப்படுகின்ற நிலையில் தொடர்ச்சியாக கடைகளை கட்டுவதிலேயே நகரசபை கவனம் செலுத்தி வருவதாகவும் மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டிய உள்ளூராட்சி ஆணையாளரும் அக்கறை செலுத்துவதாக தெரியவில்லை. எனவே மன்னார் நகரசபை மக்களிடமிருந்து வரிகளை பெறுவதிலும் கடை தொகுதிகளை கட்டி விற்பனை செய்யும் செயற்பாட்டிலும் காட்டும் ஆர்வத்தை மக்களின் உட்கட்டமைப்பு வசதிகளை உயர்த்துவது தொடர்பில் காட்ட வேண்டும் எனவும், அவ்வாறு இல்லாவிட்டால் மன்னார் நகரசபையை மக்களை திரட்டி முற்றுகையிட வேண்டிய நிலை ஏற்படும் எனவும் பொதுமக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர்.
வணக்கம். எனது பேர் முகமது ஆலம். நான் மன்னார் மாவட்ட மீனவ கூட்டுறவு சங்க சமாசத்தின் செயலராக செயல்படுகின்றேன். குறிப்பாக மன்னார் தீவில் நடைபெறுகின்ற, மன்னார் நகரப்பகுதியில் நடைபெறுகின்ற துப்புரவு தொழிலாளர்களின் செயற்பாடும் நகர சபையின் கவனயீனமும் என்ற தலைப்பில் தான் இந்த ஊடகத்தை நான் ஊடக வாயிலாக மக்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றேன். குறிப்பாக நகரசபை தனது வருமானத்தை கருத்தில் கொண்டு அந்த வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்காக கடை தொகுதிகளையும் கட்டடங்களையும் அமைப்பதிலே தீவிரம் காட்டுகின்றார்கள். அந்த தீவிரத்தை இங்கிருக்கின்ற குப்பைகள் அகற்றுவதில் அவர்கள் காட்டுவதாக இல்லை. நகரை சுற்றி பார்க்கும்போது நகரத்தில் இருக்கின்ற அனைத்து பகுதிகளும் குப்பைகளும் கூலகங்களும் நிறைந்த பகுதியாக காணப்படுகின்றது. இந்த துப்புரவு தொழிலாளர் கூட அதிகாரிகளின் குடும்பங்களின் குப்பைகளை அகற்றுவதிலும் அல்லது அவர்களுக்கு சாதகமான அவர்களின் நண்பர்கள் அல்லது அவர்களுக்கு வேண்டியவர்களின் அல்லது அவர்களுக்கு பணம் கொடுக்கும் அந்த தரப்பினரின் கூலங்களை அகற்றுவதில் கவனம் செலுத்துகின்றார்கள். ஏனையவர்களின் குப்பைகளை அள்ளுவதோ அதை தொட்டு பார்ப்பதோ கூட அவர்கள் அக்கறை செலுத்துவதில்லை. வெறுமனே காலை நேரங்களில் அந்த டிராக்டரை அந்த வழியாக கொண்டு போவதும் சில இடங்களில் ஒன்று ரெண்டு கூலங்களை எடுத்துக்கொள்வதும் ஏனையவற்றை அப்படி விட்டு செல்வதும் நிலை தொடர்ந்து இந்த ஆறு ஏழு மாதமாக காணப்படுகின்றது. இந்த குப்பை அகற்றுவது நடவடிக்கை கிட்டத்தட்ட பதினோரு மாதம் நிறுத்தப்பட்டது என்று நினைக்கின்றேன். அந்த காலப்பகுதியில் இன்று வரை இந்த செயற்பாட்டில் நகரசபை கண்மூடித்தனமாக இருக்கின்றது. இந்த கூலங்களை அகற்றுவதில் எந்த விதமான அக்கறையும் செலுத்தவில்லை. இந்த வழக்கில் கூட அவர்கள் அசம்பந்தமாகவே இருக்கின்றார்கள். எதிர்வரும் பதினேழாம் தகுதி ஜூன் மாதம் பதினேழாம் தகுதி மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு வருவதாக செயலாளர் கூறுகின்றார். ஆனால் அன்று வரும்போது அங்கு என்ன செயற்பாட்டில் தங்களுக்கு உள்ள நிலைப்பாடு என்பது கூட தெளிவான நிலைப்பாடு இங்கு இல்லை. அதிகாரிகள் அவர்கிட்ட கேட்டால் சொல்கின்றார், நீங்கள் அரசாங்க அதிபரை அல்லது கச்சேரியை மக்களை கொண்டு முற்றுகையிட்டு அவங்க ஒரு உங்களுடைய பலப்பிரயோகத்தை உண்டு பண்ணுங்கள், அப்போதுதான் எனக்கு தீர்வு கிடைக்கும் என்று அவர் வாய் வாய் மூலமான தகவலை சொல்கின்றார். தவிர இங்கே இருக்கின்ற முட்டுக்கட்டை என்ன? இந்த கூலங்கை அகற்றுவதில் யார் தடையாக இருக்கின்றார்கள்? அதிகாரிகள் ஏன் இந்த அசம்பந்த போக்காக இருக்கின்றார்கள்? இது ஏதும் வருமானம் அவர்களுக்கு கிடைக்கின்றதா என்ற நிறைய கேள்விகள் இருக்கின்றன. இந்த நகரம் எத்தனை காலத்துக்கு இப்படி கிடக்கப் போகின்றது? எனவே தயவு கூர்ந்து தனது வருமானத்தை நகரசபை தனது வருமானத்தை மட்டும் கவனத்தில் கொள்ளாது மக்களின் தேவைகளையும் மக்களின் சுகாதார செயற்பாட்டையும் இதனால் ஏற்படக்கூடிய அந்த தொற்று நோய்கள் அல்லது ஏனைய செயற்பாடுகள் முற்றுமுழுதாக இந்த நகரசபையை சாரும். எனவே உடனடியாக நகரசபை இந்த செயற்பாட்டில் தீவிரம் காட்டி இந்த குப்பைகளை உடனே அகற்றுவதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அல்லது விட்டால் மக்களை கொண்டு பாரிய அளவிலான போராட்டத்தை நடத்தி நாங்கள் இதுக்கான தீர்வை தேட வேண்டி வரும். இந்த வழக்கை கூட எவ்வாறு அவர் கையாளப் போகின்றார், அதற்கு சமூகத்தில் உள்ள மக்களின் தேவைகளை நல்லதா அவர்களின் எதிர்பார்ப்பு என்பதை தெளிவாக அவர் கூற வேண்டும். அவ்வாறு அவர் கூறுவாராக இருந்தால் அவருக்கு துணையாக நின்று செயற்பட மன்னார் தீவில் இருக்கின்ற நகரத்தில் இருக்கின்ற மக்களை நாங்கள் ஒன்று சேர்த்து அந்த செயற்பாட்டுக்கு நகர சபைக்கு ஒத்துழைப்பு வழங்குவோம். இல்லாது விட்டால் இந்த நகர சபையை ஒரு நாள் நாங்கள் முற்றுகையிட வேண்டிய நிலை ஏற்படும். நன்றி.